Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான முதல் promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த முதல் promo வை பொறுத்தளவுல இன்னைக்கு Bigg Boss வீட்டுக்குள்ள ராணவோட ஃபேமிலி வர்றாங்க. அதாவது ராணவோட அப்பா, அம்மா, தம்பி, தங்கை இந்த 4 பேருமே Bigg Boss வீட்டுக்குள்ள வர்றாங்க. வந்த உடனே ராணவோட அப்பா வந்து Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பெண்களுக்கு தற்காப்பு கலை எல்லாம் சொல்லி கொடுக்குறாரு. ஆமாங்க, ராணவோட அப்பா வந்து ஃபைட் மாஸ்டர் தானே, பெத்த கை அப்படிங்கிற மாதிரி பல வீடியோக்கள் ரிலீஸ் ஆகுது. இருந்தாலும் இந்த இடத்துல ராணவ் வந்து என்ன தவிர இந்த வீட்டுல உங்களுக்கு யாரை பிடிக்கும் அப்படிங்கிற கேள்வியை கேட்கிறாரு. ராணவ அப்பாவை பொறுத்தளவுல எனக்கு அருணை ரொம்பவே பிடிக்கும், நீ வழியில துடிக்கும் போது அவன் வந்து உன்னை தாங்கி கூட்டு போறதெல்லாம் பார்க்கும்போது கண் கலங்குற மாதிரி இருந்துச்சு, அருண் எனக்கு ரொம்பவே பிடிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அதே நேரத்துல Bigg Boss வந்து உங்களுக்கு யார் மேல முரண்பாடு இருக்குது அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாரு. அந்த இடத்துல ராணவோட தங்கை எழுந்து சௌந்தர்யா மேலதான் முரண்பாடு இருக்குது, ராணவ பொறுத்தளவுல வழியில துடிச்சுக்கிட்டு இருக்கான், வலிக்குது வலிக்குதுன்னு கத்திக்கிட்டு இருக்கான். அந்த நேரங்கள்ல சௌந்தர்யா வந்து நடிக்கிறான் நடிக்கிறான்னு கத்துனதை எங்களால ஏத்துக்கவே முடியல. ஒரு தடவை ரெண்டு தடவை கிடையாது, 23 தடவை நடிக்கிறான் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்திருக்காங்க. ஒருத்தன் வழியில துடிக்கும் போது எப்படி உங்களால இப்படிலாம் பேச முடியுது, அப்படி என்ன வன்மம் உங்களுக்கு ராணுவ மேல அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இத்தோட இந்த promo முடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். அதாவது ராணுவுக்கு அடிபட்ட நேரங்கள்ல சௌந்தர்யா இப்படி பேசினது தவறு அப்படிங்கறத நம்ம பல இடங்கள்ல பதிவு பண்ணிருக்கோம். அதே நேரத்துல ராணவோட தங்கையுமே வீடியோ எல்லாமே பதிவு பண்ணியிருந்தாங்க. இவங்களுக்கெல்லாம் மனசாட்சியே கிடையாதா, இவங்க எல்லாம் மனுஷங்க தானா அப்படிங்கிற மாதிரி கேள்வி எல்லாம் எழுப்பியிருந்தாங்க. அந்த வகையில இன்னைக்கு அவங்களுக்கு கரெக்டான நேரம் அமைஞ்சிருக்கு. நேருக்கு நேரா கேட்கறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சிருக்குது. என்ன கேட்க போறாங்க, இதுக்கு சௌந்தர்யா எப்படி முட்டு கொடுக்க போறாங்க அப்படிங்கறதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அதே மாதிரியே நான் ஒரு விஷயம் சொல்லணும். ராணவா இருக்கட்டும் சௌந்தர்யாவா இருக்கட்டும் இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி பல பேர் கருத்துக்களை பதிவு பண்றீங்க. என்னப்பா இன்னசென்ட்னா என்ன, வெகுளியா இருக்கிறது, அதுக்காக வாண்டடா பிரச்சனையை கிரியேட் பண்றது கிடையாது. ராணவெல்லாம் தேவையில்லாத பிரச்சனையை கிரியேட் பண்ணி கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக பைத்தியக்காரத்தனமா பல வேலைகளை பண்ணிக்கிட்டு இருக்கான். எல்லா டாஸ்க்லயும் பண்றதெல்லாம் வேற. நேத்துலாம் பவித்ரா கிட்ட தொடர்ந்து இரிட்டேட் பண்ற மாதிரி பேசிக்கிட்டே இருக்கிறான். ஒரு கட்டத்துல பவித்ரா வந்து, லே உனக்கு கொஞ்சம் இடம் கொடுத்தா ரொம்பவே ஓவரா போறடா, என்கிட்ட பேசுற வேலையை வச்சுக்காதடா அப்படிங்கிற மாதிரி செருப்பு கொடுக்குற மாதிரி சொன்னாங்க. ஆமா தானேங்க, ஏதாவது கண்டென்ட் கொடுக்கணும் அப்படிங்கறதுக்காக அவனோட அக்கா வயசுல இருக்கிற ஒரு பொண்ணுகிட்ட நான் காதல் பண்றேன் காதல் பண்றேன்னு சொல்லிக்கிட்டே அலையிறது. இல்ல வேண்டாண்டா இதெல்லாம் சரி வராதுடா, வெளியே தப்பா போகும்னு சொன்னா கூட திரும்ப திரும்ப பண்ணும்போது யாருக்கா இருந்தாலும் இரிட்டேட் ஆக தான் செய்யும். ஒரு ஆள் கிட்டன்னு இல்ல, எல்லாருக்கிட்டையுமே ராணவ் இதே வேலையை தான் பண்ணிட்டு இருக்காரு. அடுத்தவங்களை இரிட்டேட் பண்ணி அப்படி ஒரு கண்டென்ட் கொடுக்கணும்னு அவசியம் இருக்குதானே அப்படிங்கிறது நமக்கு புரியல. அதே வேலையை தான் சௌந்தர்யாவும் பண்ணாங்க. அவங்களோட பாடி ரியாக்ஷனால அடுத்தவங்களை மார்க் பண்றதா இருக்கட்டும், இரிட்டேட் பண்றதா இருக்கட்டும், ப்ரொவோக் பண்றதா இருக்கட்டும், இந்த வேலைகளை தான் சௌந்தர்யாவும் பண்ணியிருக்காங்க. அந்த வகையில சௌந்தர்யா ராணவ் ரெண்டு பேரும் வேற வேறெல்லாம் கிடையாது, ஒரே குட்டையில ஊறின மட்டும் தான். அது மட்டும் இல்லாம இவங்க ரெண்டு பேருக்குமே PR வேலையையும் ஒரே டீம் தான் பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத லைவ்ல இவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதனால இனிமேலாவது ராணவ் இன்னசென்ட், சௌந்தர்யா இன்னசென்ட் அப்படிங்கிற மாதிரி கருத்துக்களை பதிவு பண்ணாதீங்க. என்ன பொறுத்தளவுல இவங்க ரெண்டு பேருமே ரொம்பவே போலியா நடிக்கிறாங்க அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.